அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து ஒரு லன்ச் பாக்ஸ் ரெசிபி இல்லாட்டி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நீங்கள் இந்த பாஸ்தா ரெசிபி செஞ்சு பாருங்கங்க. நான் இன்றைக்கி வந்து பாஸ்தா தான் செய்ய போகிறேன். அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் செய்ய போகிறேங்க. இன்றைக்கி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பேனில் நான் வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. நம்ம எண்ணெய் சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாத வரும். பாருங்கள், ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நான் வந்து ஒரு பாஸ்தா எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த விதமான பாஸ்தா வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா உங்களுக்கு வந்து வெந்து வரணும். நம்ம வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுனால நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை ஃபில்ட்ரு பண்ணி எல்லாத்தையும் எடுத்துருங்க. பாருங்கள், நம்ம எண்ணெய் ஊற்றுறதுனால கொஞ்சம் கூட ஒன்றோட ஒன்று கொஞ்சம் உங்களுக்கு ஒட்டாது. இப்போ நீங்கள் கையால் எடுத்து பார்த்து இந்த மாதிரி நசுக்கி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு வெந்ததோட கன்சிஸ்டன்சி. எல்லாத்தையும் தண்ணி எல்லாம் வடிகட்டி எடுத்துட்டேங்க. பாருங்கள், கலகலன்னு இருக்குது. அப்படியே நான் ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற வச்சிடுறேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். முட்டைக்கோசு, கேரட் பீன்ஸு, கேப்சிகம், பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு கப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு நல்ல இரும்பு கடாயில் நம்ம வந்து எண்ணெய் போதுமான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 4-5 பூண்டு பல்லு இருக்கும், அதை நீல வாக்கில் நல்லா நறுக்கி வச்சுருக்கேங்க. நம்ம இந்த மாதிரி பூண்டு சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அந்த பூண்டோட இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் தான் இருக்கும். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு ஒரு 2 குழந்தைங்களோ இல்லாட்டி 3 குழந்தைங்களோ சாப்பிட்லாம். வீட்டில் நம்ம பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தாலும் ஒரு 3-4 பேர் சாப்பிட்லாங்க. வெங்காயத்தை ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கிட்டு இப்போ கட் பண்ணி வச்சிருந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து அதோடு சேர்த்துட்றேன். நம்ம இதில் தண்ணியெலாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அந்த எண்ணெயிலேயே நல்லா நம்ம வந்து வதக்கி விட போகிறோம், அவ்வளோதான். கைவிடாத லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம வந்து இந்த பாஸ்தா ரெசிபி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு இந்த சமயத்தில் சேர்த்து நல்லா திரும்ப ஒரு 2 நிமிஷம் நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இந்த முட்டைக்கோஸ்லாம் உங்களுக்கு க்ரன்ச்சியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும் நமக்கு. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ சேர்க்க வேண்டிய மசாலா எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு 1.5 ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம்லாம் எல்லாமே கம்மியாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து குழந்தைங்க இல்லாட்டி சாப்பிட மாட்டாங்க காரம் அதிகமாகிடுச்சுன்னா. மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். இந்த சமயத்தில் நீங்கள் உங்கள்கிட்ட சோயா சாஸ் இருந்தால் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம், நான் வந்து சேர்க்கலைங்க. வேக வச்சிருந்த பாஸ்தா எல்லாத்தையும் சேர்த்துட்டு டொமேட்டோ சாஸும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும், நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலா எல்லாம் சேர்த்துட்டு நம்ம வெஜிடபிள்ஸோடு அந்த பாஸ்தா நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், கைவிடாத நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட உங்களுக்கு ஒட்டவும் இல்லை, அதே சமயம் எல்லாமே உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்கும். அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. லன்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் இதை செஞ்சு கொடுங்களேன், குழந்தைங்க ஒன்று கூட வைக்க மாட்டாங்க. அவ்வளோ லன்ச் பாக்ஸே காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க. சூடாக எடுத்து அப்படியே சர்வ் பண்ண போகிறேங்க. செஞ்ச உடனே எல்லாமே காலி ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருந்துச்சு. டெய்லிக்கு சாதம் கொடுக்குறதுக்கு போர் அடிச்சிடுச்சு. நாங்கள் இந்த மாதிரி ஒரு லன்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.